Hello friends, welcome to spicy food lover. இன்றைக்கி நம்மளோட சேனலில் மூட்டு வலியை போக்கக்கூடிய பிரண்டை எண்ணெய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. எல்லா விதமான ஜாயிண்ட் பெயினுக்கும் இந்த எண்ணெய் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்ல பெயின் ரிலீஃபாகவும் இருக்கும். பிரண்டை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கட்ட அளவு எடுத்துருக்கேங்க. ஒரு கட்டி நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல, ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு தேவைப்படும். இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். நம்ம உள்ளுக்கு சமைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த நாரெல்லாம் உரித்து எடுக்கணும். இது நம்ம வந்து எண்ணெயாக காய்ச்ச போகிறோம், அதனால் எதுவுமே உரிக்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கழுத்து வலி, கை மூட்டு வலி, காலில் இருக்கிற மூட்டு வலி, கணுக்கால் மூட்டு வலி, எந்த பெ ஜாயிண்ட்டில் பெயின் இருந்தாலுமே தடவிக்கலாங்க. வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப நாளாக வந்துட்டு அந்த மூட்டு வலி இருக்கும், அதுக்கெல்லாமே இந்த எண்ணெயை தடவிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு பிரண்டை போதுங்க. கால் லிட்டர் எண்ணெய்க்கு. நீங்கள் அளவு அதிகமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கால் லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஆஞ்சி எடுத்து வச்சுருக்க இந்த பிரண்டையை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு அந்த ஃபஸ்ட்டு கொதி வர மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சிடலாம். பாருங்கள், பிரண்டை கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் கொதித்து பிரண்டையோட சாறு எல்லாமே இந்த எண்ணெயில் இறங்கணுங்க. நல்லெண்ணெய்ங்கிறதுனால நல்லா நுரைச்சி பொங்கி வருது பாருங்கள். எண்ணெய் ரெடி ஆகும்போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. நம்ம ம கை கால் வலிக்கு வந்துட்டு எவ்வளோ ஆயின்மெண்ட்ஸு அதுக்கப்புறமா எண்ணெய் எல்லாமே தடவுவோம். ஆனால் அது எல்லாமே அந்த ஸ்மெல் பிடிக்குமா என்னன்றது தெரியல. ஆனால் இந்த பிரண்டையோட ஆயில் வந்துட்டு அந்த பிரண்டையோட வாசனை அப்படியே அந்த எண்ணெயில் இறங்கிடுங்க. தடவுறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பெயின் ரிலீஃப் நல்லாயிருக்கு. இது நல்லா கொதித்து வந்துட்டு அதோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே எண்ணெயில் இறங்கணுங்க. பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் போல் பார்த்திங்கன்னா அந்த கொதிக்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அடங்குங்க. இப்போ ஓரளவு நுரைச்சி பொங்குறது எல்லாமே அடங்கியிருக்கு பாருங்கள். இது வந்துட்டு இன்னும் நல்லா அடங்கி வரணும். இந்த பிரண்டை இன்னும் நல்லா கொஞ்சம் கலர் மாறணுங்க. இப்போ ஓரளவுக்கு அதோட அந்த சாறு எல்லாமே எண்ணெயில் இறங்கியிருக்கு. வீடு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பிரண்டை வாசனை வருதுங்க. அந்தளவு கொதிக்கும் போதே நல்ல வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த எண்ணெயை வந்துட்டு நீங்கள் கால் பாதத்துலேயுமே நல்லா தடவிக்கலாங்க. நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி நல்ல பாதங்களில் ரெண்டு பாதங்கள்லையுமே இந்த எண்ணெயை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கால் பகுதியிலையும் தேய்ச்சி விட்டோம்னா நம்மளுக்கு அந்த பெயின் இருக்காது. பாருங்கள், நல்லா கொதிக்கிறது ஃபுல்லாக அடங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடணுங்க. இந்த பிரண்டையை வந்துட்டு நம்ம அதுக்கப்புறம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நல்லா இறங்கிடுச்சு பாருங்கள். பிரண்டை நல்லா கலர் போயிடுச்சு. கலர் மாறினதுக்கப்புறமா பிரண்டை நம்ம எண்ணெயை மட்டும் வடிகட்டி தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு இந்த எண்ணெயை வந்துட்டு நல்லா ஆற விடுங்க. தானாக சூடு ஆறணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த எண்ணெயிலே வந்துட்டு இந்த பிரண்டை எல்லாமே அப்படியே இருந்துச்சுங்க. சூடு ஆறுற வரைக்கும் அந்த வாசனை ஃபுல்லாக நல்லா இறங்கிடும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம் இந்த எண்ணெயை மட்டும்.
ஒரு பவுலில் வடிகட்டிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த நல்லெண்ணெயும் இந்த பிரண்டையும் சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை இருக்கும். மெதுவாக வடித்து எடுத்துக்கலாம். நல்லா வடித்து எடுத்துகிட்டு இந்த பிரண்டையை வந்துட்டு எட்டை எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த ஆயிலை வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். டெய்லியுமே பார்த்திங்கன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் உங்களுக்கு வலி இருக்கோ, கழுத்து பகுதியில், அதுக்கப்புறமா கை முட்டு வலி, இல்லை கால் முட்டு வலி, பாதத்தில் இருக்கிற அந்த கணுக்கால் வலி, எல்லா இடத்துலையுமே நல்லா இந்த எண்ணெயை அப்ளை பண்ணுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாதங்கள் எண்ணெய் தடவுறது நல்லதுங்க. அந்த இடத்துலையுமே இந்த எண்ணெயை நல்லா தடவி மசாஜ் மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா நல்ல பெயின் ரிலீஃபாக இருக்கும். இது நம்ம ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்கும், உங்களுக்கு கெட்டு போகாது. பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா ஏர் டைட்டாக மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பெயின் இருக்கிற இடத்துல தடவுனிங்கன்னா ரொம்பவே நல்ல பெயின் ரிலீஃபாக இருக்குங்க.